Meenakshi Academy of Higher Education and Research admissions open. Apply online.
ஏபிபியின் Tamil வணக்கம். அரூர் அடுத்த சித்தேரின்ற ஒரு மலைப்பகுதி வந்து பார்த்திங்கன்னா சுமார் அறுபத்தி நாலு, அது ஒரு ஊராட்சி, அறுபத்தி நாலு கிராமங்களை கொண்டது. இதில் வந்து பார்த்தி இந்த சித்தேரி மலைப்பகுதியில் முழுக்க முழுக்க மலை கிராம மக்கள் தான் வசித்து வராங்க. இதில் வந்து ஒரு பகுதியாக அந்த சித்தேரி மலையிலிருந்து ஒரு பகுதியாக ஒரு ஒன்பது கிராமங்கள் கொண்ட அலசநத்தம், கலசப்பாடி, ஆலமரத்து வளவு, கருக்கம்பட்டி இது போன்ற ஒரு ஒன்பது கிராமங்கள் வந்து அதில் அதோட தொடர்ச்சி மலையாக, அதாவது சேலம் செல்லும் வழியில் வந்து கோபிரா கோபிநாதம்பட்டி கூட்டோட்லேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டருக்குள்ளே வந்தோம்னா வாச்சாத்தி அப்படின்ற ஊரை கடந்து ஒரு மலைப்பகுதி இந்த கலசப்பாடி கிராமத்துக்கு வந்து போகுது. இந்த கலசப்பாடி கிராமத்தில் இருக்கிற மக்கள் வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒன்பது கிராமங்கள் கொண்ட இந்த கலசப்பாடி கிராமம் வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரம் பேர் வந்து வசிச்சுட்டு வராங்க. இவங்களுக்கு வந்து அத்தியாவசிய தேவை எது வேணாலுமே வந்து பார்த்திங்கன்னா அரூர், கோபிநாதம்பட்டி உள்ளிட்ட கிராமங்களுக்கு தான் அவங்க வந்தாகணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க செய்யக்கூடியது எல்லாமே விவசாயம் தான். அதையும் தாண்டி ம ஆண்கள் வந்து வெளியே வந்து கூலி வேலை வந்து செஞ்சுட்டு போகிறதா இருந்தாலும் இந்த அரூர் பகுதியை நோக்கி தான் அவங்க வரணும். எந்த ஒரு அத்தியாவசிய தேவை மருத்துவமனையாக இருந்தாலுமே சரி, எந்த அத்தியாவசிய தேவையாக இருந்தாலுமே அவங்க வந்து அரூர் நோக்கி தான் கீழே இறங்கி வந்து அவங்க வாங்கிட்டு போகிற சூழலில் இருக்காங்க. தினந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இதில் போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. அவங்களோட அத்தியாவசிய தேவைக்காக வந்து போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து அரூர்லேருந்து வாச்சாத்தி வரல எந்த பிரச்சனையும் இல்லை, ரோடு வந்து நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆனால் வாச்சாத்திலேருந்து எட்டு கி எட்டு கிலோமீட்டர் தூரம் வந்து போனால் அந்த எட்டு கிலோமீட்டர் தூரமும் வளைவு, குண்டு, குழி, மேடு, பள்ளம் இது போல தான் வந்து அவங்களுக்கு ரோடு இருக்குது. அது அது மட்டும் இல்லாமல் அந்த ரோடு தாண்டி அவங்க வந்தாங்கன்னா நடுவில் வந்து ஒரு காட்டாறு வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மலை மேலே ஒரே நாள் மழை பெஞ்சாலுமே கூட இதில் வந்து அதிகமாக வெள்ளம் வந்து எடுத்துக்கும். வெள்ளம் அதிகமாக போகும்போது அவங்களால இந்த ஆற்று கடந்து போகவே முடியாது. போ அப்படி ஒரு ஒரு எமர்ஜென்சி போயே ஆகணும் அப்படின்னு ஒரு சூழல் வந்தாலும் ஒரு கயிறு கட்டி அந்த ஆபத்தான முறையில் தான் வந்து அந்த ப அந்த ஆற்றை வந்து அவங்க தாண்டுறாங்க. இந்த ஆற்றுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு அடி வெள்ளம் வந்து பள்ளம் இருக்குது. அதிகமாக வந்து வெள்ளம் வரும்போது இதில் தாண்டி போகும்போது இவங்க ஏதாவது எமர்ஜென்சிக்கு தாண்டி போயே ஆகணும்னு சொல்லி ஒரு சூழல் வந்து போகும்போது பார்த்திங்கன்னா ஆளே அடிச்சுன்னு போய் விழுந்து இறந்துடுறாங்க. அது இல்லாமல் நிறைய வண்டிகள் அடிச்சுட்டு போய் வந்து விழுந்துட்டு தான், எதுவுமே வண்டியாகட்டும் மனிதனாகட்டும் உயிர் தப்ப முடியாத ஒரு ஆபத்தான சூழல் தான் இந்த இடத்துல இருக்குது. சுதந்திரம் அடைந்த காலத்தில் இருந்தே வந்து இந்த சாலை வேணும்னு சொல்லி இந்த மக்கள் வந்து ரொம்ப போராடிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ சாலைக்கான அனுமதி வந்து கிடைச்சிருக்கு. ஆனால் சாலை போடுவதற்கு தாமதம் ஆனாலுமே கூட இந்த பாலம் வந்து அவங்களுக்கு வந்து மிகவும் தேவையாக இருக்கிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சாலையில் கூட ஓரளவுக்கு அவங்க வண்டி கடந்து வந்துடுவாங்க. ஆனால் இந்த காட்டாற்றுல வந்து வெள்ளம் அதிகமாக வந்துச்சுன்னா அவங்களால வந்து இந்த ரோட்டை கடக்கவே முடியாது. இதனால் வந்து நிறைய உயிர் சேதமும் ஏற்படுது, நிறைய வண்டிகள் வந்து சேதம் ஏற்படுது. ஒரு எமர்ஜென்சி, அதாவது ஒரு பிரசவ காலத்தில் கூட ஒரு கர்ப்பிணியை இந்த க வெள்ளத்தை தாண்டி அவங்க கூட்டிகிட்டு வரணும்னா ரொம்ப சிரமம். இதனால் நிறைய கர்ப்பிணிகள் கூட இறந்துருக்கிற ஒரு சூழ்நிலை கூட இருந்திருக்கு. அதாவது எழுபத்தைந்து ஆண்டு காலமாக நிறைய வந்து அவங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் ரோடு கிடைக்க அனுமதி கிடைச்சிருந்து ரோடு போகிறதுக்கு லேட்டான ஆனாலுமே இந்த பாலம்ன்றது வந்து அவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுகிறது. உடனடியாக அரசு இந்த பாலத்தை வந்து கட்டித்தரணும்னு வந்து அவங்க கோரிக்கையாக வச்சுருக்காங்க. அதே போல் சாலை அமைக்கிறதுக்கு அவங்க தாமதம் ஆனாலுமே கூட முதற்கட்டமாக இந்த பாலத்தை அமைச்சு தரணும். இமாக வெள்ளம் வந்தாலுமே கூட இந்த சாலை போக்குவரத்து வந்து பாதிக்கப்படாத அளவுக்கு நல்ல உயர்மட்ட பாலமாக, தரமான பாலமாக அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி இந்த மலைவாழ் மக்கள் நம்மிடத்தில் வந்து கோரிக்கையாக வச்சுருக்காங்க.
எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு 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 புண்ணிய ஸ்தலமாக எல்லாமே எனக்கு ஒரு கடவுள் நம்பிக்கையோடு இந்த தார் சாலை தமிழ்நாடு அரசு வந்து அமைச்சு கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அவங்க முன்னோர்கள் கூட ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். தண்ணி வந்துடுச்சுன்னா எப்படி பார்த்தாலும் மேக்ஸிமம் ஒரு ஆறு மாதம் இதான் கஷ்டப்பட்டாகணும், அவ்வளோதான். இப்போ இந்த இந்த மழை பருவமழைக்கே தாங்க மாட்டேங்குது. எங்களுக்கு மக்களுக்கு நல்லது செய்யணும் தமிழக அரசுன்னா இந்த ஆற்றுல ஒரு மேம்பாலம் மேம்பாலம் அமைச்சு கொடுத்தால் இங்கே உள்ள ஒம்பது கிராம மக்கள் இயல்பாக வாழ்வார்கள். வருகின்ற எங்கள் சங்கதிங்க, எங்கள் பேரன், எங்கள் பிள்ளை ஐயா எங்களுக்கு இந்த எனக்கு இந்த ஆற்றுல தார் சாலை அமைக்கிற இல்லையா, இந்த ஆற்றுல ஒரு பாலம் பாலம் விஷயம் வருகிறோம். அந்த மக்கள் எல்லாம் நல்லா போனாங்கண்ணா ஐயா.
ஏபிபி செய்திகளுக்காக கலசப்பாடி மலை கிராமத்தில் இருந்து உமா மகேஸ்வரி.
Meenakshi Academy of Higher Education and Research admissions open. Apply online.